ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு வீடியோ நம்ம போடுறோம். அதாவது சாரியில் வித் ப்ளவுஸுன்னு சொல்லி நம்மளுக்கு சாரீ கொண்டு வர்றாங்க. அவங்களும் பாவம் வித் ப்ளவுஸ் இருக்குன்ட்டு நம்மளுக்கு கொண்டு வர்றாங்க. அதில் இங்கே பாருங்கள், இது ப்ளவுஸ் பீஸு, புரியுதுங்களா? ப்ளவுஸ் பார்த்தீங்களா எப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருந்தால் ப்ளவுஸ் எவ்வளோ சூப்பராக தைக்கலாம். ம் பாருங்க, இது ப்ளவுஸ் பீஸுங்களா? இவ்வளோ கிராஸாக இப்படி கொடுத்துருக்குறாங்க. இது எப்படி நாங்கள் ப்ளவுஸ் தைக்கிறது பாருங்க, இது எப்படி நாங்கள் ப்ளவுஸ் தைக்கிறது? இது வந்து நம்ம கஸ்டமர் முன்னாடியே பார்த்து இது ஏதாவது சொன்னோம்னா தான் ப்ளவுஸ் தைக்க முடியுமா தைக்க முடியாதாங்கிறது நம்ம சொல்ல முடியும், புரியுதுங்களா? இவ்வளோ கிராஸு. ம் இதில் கொஞ்சம் உடம்பு இருக்கிறவங்களும் கொண்டு வந்துடுறாங்க ம் ப்ளவுஸுக்குன்னு. இதையெல்லாம் நாங்கள் எப்படி தைக்கிறது? அதே போல் முந்தானிக்கிட்ட பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ கிராஸு. ம் இது நூல் பிடிச்சி இழுத்தோம்னா இதில் காவாசின்னா இப்படி போயிடும் நம்மளுக்கு. ம் இதில் எத்தனை மீட்ரு வருங்க? கட் இதில் காதி போயிரு, இதில் ப்ளவுஸ் போச்சுன்னா இதில் ஆறே கால் மீட்ரு ஆறரை மீட்ரு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? வெறும் ஆறு மீட்ரு தாங்க இருக்குது. இந்த ஆறு மீட்டர்லையும் இத்தனை கோணம் இருந்ததுன்னா, இத்தனை கோணம் இருந்தால் எப்படி நம்ம தைக்க முடியும் சொல்லுங்கள்? காசு காசு கொடுத்து தானே வாங்குறாங்க, சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் இப்படி நெசவு பண்ணுறீங்க? டெய்லர்களுக்கு தான் தெரியும் இந்த இதுகளையெல்லாம் வந்து எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கிறதுன்றது. எவ்வளோ பொறுமையாக இது கட்டிங் போடுறதுக்கே பெரிய விஷயமா இருக்கும். சின்ன உடம்புக்காரங்களுக்கு ஓகே, எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கலாம். இதே கொஞ்சம் உடம்பா இருக்கிறவங்களுக்கு நாங்கள் எப்படி கட் பண்ணி தைக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. தயவு செய்து ப்ளவுஸுக்கு நீங்கள் வந்து நெசவு நெய்கிறவங்க நல்லா ப்ளவுஸ் நீட்டாக இருக்கிற மாதிரி நெசவு பண்ணி கொடுங்க, புரியுதுங்களா? இந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா எப்படி தான் நாங்கள் வந்து தைக்கிறதுன்னு எங்களுக்கே தெரியலைங்க. புரிஞ்சுக்குங்க. காசு போனாலும் நல்லபடியாக நீட்டாக இருக்கிற மாதிரி ஒரு சேரீயில் கொடுங்க. இது மாதிரி எத்தனையோ சேரீகள் நான் பார்த்துட்டேன். நானும் வீடியோ போடணும் போடணும்னு நினைக்குவேன், முடிய மாட்டேங்குது. நம்ம யூடியூப்லேயும் கூட ஒரு அக்கா, கோகிலான்ற அக்காவோ என்னமோ, அவங்களும் சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருந்ததுன்னா எப்படி தான் தைக்கிறது நீங்களே யோசிச்சு பாருங்கள். சாரீ எடுக்க போகும்போது நீங்கள் தயவு செய்து பாருங்கள், ப்ளவுஸு நம்மளுக்கு கரெக்டாக வருமா என்ன ஏதுன்றதெல்லாம் பாருங்கள். இப்படி கோணையாக இருந்தால் எடுக்காதீங்க தயவு செய்து சாரியை. ஓகேங்களா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.